இப்போ நம்ம அடுத்தது பார்க்க போறது ராசி என்னன்னா ஐயா மிதுன ராசி. இந்த மிதுன ராசியோட குணம் அவங்க எப்படி இருப்பாங்க, இல்லை இந்த மாசம் அவங்களுக்கு எப்படி இருக்கும், அவங்களோட ப்ளஸ் இது பண்ணா நல்லா இருக்கும், இல்லை இது பண்ணா இவங்க பண்ணிப்பாங்க அப்படின்ட்டு நீங்க சொன்னா அவங்க எல்லாருக்கும் நல்லா இருக்கும்.
நம்ம நேயர்கள், அபிஷேக நேயர்களை பொறுத்தவரையும் இனி வருங்காலத்தில் நல்ல தெளிவாக இதை தொடர்ந்து பார்க்குறவங்களுக்கு நம்ம கொடுக்கக்கூடிய பலன்லேயே நிறைய விஷயங்கள் கற்று என்னோட வரலாறு இதுதான் புரிஞ்சுக்கிற அளவுக்கு தான் ஒன்று ஒன்று நம்ம கொடுத்துட்டு வருவோம். அதுபோல் மிதுன ராசியை பொறுத்தவரையும் எப்படின்னு கேட்டால், படிக்காத வீட்டில் உட்கார்ந்துருந்தாலும் பிஸ்னஸில் உயர்ந்து வந்துடுவாங்க. படிச்சிருந்தாலும் எங்கெங்கெல்லாம் சுற்றிட்டு திரும்பி பிஸ்னஸுக்கு வந்துடுவாங்க. அப்படி தொடர்ந்து படிக்கிறதும் தொடர்ந்து அறிவை வளர்த்துக்கிறதுக்கும் உள்ள மனோபாவத்தில் தான் இந்த ஆவணி மாத பலனானது போகுது. ஏன்னு கேட்டால் அந்த ஆவணி மாதத்துக்கும் தைரியஸ்தானத்தில் வந்து சூரியன் உட்காந்துருக்கான். அந்த சூரியன் வந்து அவங்க பிறப்பு ஜாதகத்தில் எங்கே இருந்தாரோ அதை பொறுத்து இந்த தைரியம் என்னவாகுதுன்னு பார்க்கணும். அப்படி பார்க்கும்போது நம்ம தெளிவாக இன்னும் நீங்கள் நினச்சிங்க இந்த மாதிரி நடக்குது. நம்ம வந்தோடனே இவங்க இந்த இன்னைய பலனில் எங்கெங்கே கிரகம் இருக்குன்னு பார்த்துட்டு அவங்க ஜாதகத்தை பார்த்தோன்னா சூரியன் எங்கே இருக்கா, இந்த இடத்துக்கு இந்த இடம் எப்படி இருக்குது, நீங்கள் இது மாதிரி நினச்சி வந்தீங்க, இது மாதிரி உங்களுக்கு நடக்குது, நீங்கள் இதை பண்ணுங்கள், உங்களுக்கு தெரிய வரும். அப்படி எடுக்கும்போது இந்த மிதுன ராசி நேயர்கள் பொறுத்தவரையும் ஸ்கின் சம்மந்தமாக ஏதாவது ப்ராப்ளம் வரும். ஸ்கின் சம்மந்தமாக நாக்கை கடிச்சிக்குவாங்க, பேசும்போது வார்த்தைகள் தவறும். ஏன்னு கேட்டால் ரெண்டு கூடையவன் சந்திரன், வாக்குஸ்தானத்துக்குடையது. பொருளாதாரத்தை வந்து இவங்க அவ்வளவு ஒரு முக்கியத்துவம் கொடுக்க மாட்டாங்க. இவங்களுக்கு என்னென்னா அன்பு, காதல், பாசம், உறவுகள், இது மாதிரி லவ்லியான மனிதர்கள் இந்த பூலோகத்தில் வந்தது. ஆடை ஆபரணங்கள், பூக்கள், மலர்கள், இயற்கை ரசித்தல், ஜாலியாக இருக்க, ஹாயாக இருக்கணும்.
ஹாயா இருக்கணும்.
இதுதான் மிதுன ராசியோட லவ்லியானது. அவங்க மனசை புரிஞ்சிக்காத சில பேர் என்ன பண்ணிடுறாங்கன்னா
ஏதாச்சும் நடந்துக்குவாங்க.
வார்த்தையை வந்து கடும் வார்த்தையாக சொல்லிடுறாங்க. அது அவங்களுக்கு பொறுக்க ஒத்துக்க மாட்டாங்க. சில பேர்லாம் என்னன்னாக்கா வேலை செய்கிற இடத்த விட்டு வெளியில் போவாங்க, ட்ரான்ஸ்ஃபர் ஆகி போவாங்க, இல்லைன்னா வேலையை விட்டுட்டு போவாங்க. அது அங்கே செய்யும். ஏன்னு கேட்டால் அந்த வீட்டுக்கு பாதகாதிபதி குரு ஏழு குடையவன் தான் வீட்டிலே இருக்குது. இதுவரையும் மரியாதை இல்லைன்னா கூட இப்போ மரியாதை அவங்க எதிர்பார்ப்பாங்க. அந்த மரியாதை இவங்க கொடுக்க தவறுவாங்க. அதனால் கொஞ்சம் சலசலப்பு இருக்குது. அந்த அறிவு சார்ந்த விஷயம் இல்லை, இதுவரையும் விட்டு கொடுத்தேன், ஆனால் இப்படியே இருப்பான்னு நாங்கள் அவங்க இப்படி செய்யக்கூடாதுல்ல, அந்த இடத்துல நியாயம் கேட்பாங்க. அந்த நியாயத்துக்குள்ள விஷயம் வரும். ஏன்னு கேட்டால் இந்த சுக்கிரனும் அதை கிராஸ் பண்ணி வரான். அப்போ வரும்போது விரையாதிபதி அங்கே வர்றதுனால தான் அந்த ஒரு சேஞ்சஸ் ஒன்று வரும். அவனே வந்து சூரியனோட அவன் அந்த புதன் வீட்டையும் தாண்டி இந்தாண்ட வந்து சந்திரனுடைய வீட்டுக்கு வருவான். அவனுக்கு அந்த இடம் பார்த்தீங்கன்னாக்கா கொஞ்சம் பாதகத்தை கொடுக்கும். அந்த பாதகத்தை கொடுக்கறதுனால தான் அந்த இடம் விட்டு இடம் மாறுறது பொருளாதாரத்தில். அதே மாதிரி ஃபைனான்ஸில் கொண்டு போய் பணத்தை போடுறது, அந்த பணத்தை போட்டது வந்து கொஞ்சம் காலதாமதம் ஆகிறதுனால கொஞ்சம் குறையிறது, ஏதேனும் ஒரு சிறு தடங்கள் வரும்.
தடங்கள் வரும்.
அந்த தடங்கள் வருவதற்கு என்ன காரணம், அதுக்கு பாதகாதிபதினு சொல்லக்கூடிய கர்மாதிபதினு சொல்லக்கூடிய அந்த 10 குடையவனும் 7 குடையவனும் தன்னுடைய இடத்துல இருந்து அந்த இடத்த அந்த ராசி அதிபதினு பார்த்தீங்கன்னா ஜென்ம ராமர் வனத்திலே அன்னு சொல்கிற ஒரு பாடல் ஒன்று இருக்குது. ஏன்னு கேட்டால் சந்திரன் இருக்குல்ல, எப்பொழுதும் குரு என்ன பண்ணுவான்னாக்க இருக்கிற இடத்த கெடுப்பான். அதுவும் சந்திரன்றதை மனோகாரகன், அந்த மனசுக்கு வந்து அப்பப்போ மாற்றிக்கிட்டே இருப்பான். இந்த இடத்துல கொஞ்சம் கவனமாக இருக்கும். ஆன்மீகத்தை நாடினால் இவர்களுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது.
இந்த மாசத்துல இது செய்யக்கூடாதுங்கிறது ஏதாவது இருக்கா?
இந்த மாதத்தில் செய்ய வேண்டியது ஆன்மீகத்தின் மீது பற்றுதல் வைக்க வேண்டும்.
பட்டது
அந்த மாதத்தில் இவங்க செய்யக்கூடாதுன்னு பார்த்தாக்க யாரையும் நோட் பண்ணி கண்ட்ரோல் பண்ணுறது கூடாது.
கூடாது.
ஏன்னு கேட்டால் நோட் பண்ணால் ஒன்றுக்கு ஒன்று விபரீதமாக தான் ஆகும். அந்த வீட்டுக்குடைய புதன், அந்த வீட்டில் வந்து உட்காந்துருக்கவன் பாதகாதிபதி, இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து என்ன பண்ணிடுவாங்கன்னா ஒரு நல்லவங்க மேலே பழியை போட்டுருவாங்க.
பழி
அந்த பழிக்கு உடையவங்க எஸ்கேப் ஆகிடுவாங்க. அவங்க எள்ளி நகையாடுற அளவுக்கு வரும்போது நமக்கு மனசு சரளமாக இருக்குது.
அது
அது மாதிரி சிக்கலில் மாட்டக்கூடாது. இது வந்து இந்த ஆவணி மாதத்தில் இந்த மிதுன ராசிக்காரர்களுக்கு இருக்கும். அதே நேரத்தில் வந்து மாத்திரை மருந்துகள் சாப்பிட வேண்டி வரும். அதுக்கு வந்து நிறைய விஷயங்கள் இருக்குது. சனி பகவானுடைய அந்த பார்வை வந்து அதிகம்னு சொல்ல முடியாது, வரும். இல்லைன்னா இவங்க ஒன்று செய்வாங்க, இவங்க யார் உடல்நிலை பாதிக்கப்பட்டவங்க இருக்காங்களே அவங்களுக்கு போய் உதவி செய்வாங்க. அது உதவி செஞ்சால் இவங்களுக்கு வராது. அவங்களுக்கு அந்த உதவி செய்கிறதுனால மிதுன ராசி நேயர்களுக்கு ரொம்ப எஸ்கேப் ஆகிறதுக்குள்ள வழிகள்.
இந்த மாசம் இந்த கடவுளை கும்பிட்டா உங்களுக்கு நல்லா இருக்கும் அப்படின்னு ஏதாவது இருக்கா?
ஒரு அற்புதமான விஷயம்னா இந்த அபிஷேகன் அந்த நம்மளுடைய சேனல் நேயர்கள் பொறுத்தவரையும் என்ன பண்ணணும்னா தன்னைத்தான் தெளிவுபடுத்தி வச்சுக்கணும். அறிவுக்கு சொந்தக்காரன் புதன், இந்த சக்தியை அதிகம் கொடுக்குறவன் சூரியன். இவங்க ரெண்டு பேரும் ஒன்றோட ஒன்று பக்கத்தில் பக்கத்துலேயே சுழண்டுக்கிட்டு இருப்பாங்க. அடுத்தது மூணாவது கிரகம் தான் சுக்கிரனே சொல்கிறோம் வானமண்டலத்தில். அறிவை பொறுத்த வரையும் நல்லா நின்று நிமிர்ந்து கம்பீரமாக இருக்கணும். அந்த நேரத்தில் எப்பொழுதுமே சில பேருடைய பிஸ்னஸ் இருக்குல்ல, ஒருத்தவங்க ஓனராக இருப்பாங்க, ஒருத்தவங்க ப்ரொடக்ஷன் பண்ணுவாங்க. இந்த ப்ரொடக்ஷன் பண்ணதையும் இந்த ஓனரையும் மிங்கிள் பண்ணி நடுவில் இருக்கிற வேலையை செஞ்சிருவாங்க. இவங்க ரெண்டு பேரும் நயமாக பேசுவாங்க, ரொம்ப நயமாக இருக்கும். அந்த நயமாக பேசி சாதித்ததெல்லாம் இப்போ கொஞ்சம் கவனமாக இருக்கணும் இந்த மாதத்தில். ஏன்னு கேட்டால் அந்த தைரியம் வரும், எல்லாம் செய்யும். இருந்தாலும் அடடா தப்பாக பண்ணிட்டேனே தானே உணர்கிற தன்மையும் வரும். அந்த மூன்றாம் இடத்துல இருக்கிற சூரியன் சிவன் அந்த பாதகாதிபதியும் தொழிலுக்குடையவனோ தொழில் ஸ்தானாதிபதியும் அதே லக்னத்தை அந்த இடம் லக்னமோ ராசியோ மற்ற எந்த லக்னமாக இருந்தாலும் அந்த லக்னாதிபதி அங்கே இருந்து இந்த மிதுனத்தை குறிப்பிடும்போது அவங்க ஜாதக பலன் பிரகாரம் அந்த இடம் கூடுதா குறையுதான்னு அதை வச்சு தான் நிர்ணயிக்க முடியும்.
உங்களோட ராசியை நீங்க கேட்டிருப்பீங்க. அவர் சொல்றது எந்த அளவுக்கு வந்து நீங்க அதை ஃபீல் பண்ணி உங்களுக்கு பொருந்திருக்கும் அப்படின்ட்டு நீங்க கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க.